Hello friends, welcome back Siddharvaakku channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய ஜூன் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு மிகப்பெரிய அதிசயமானது நடக்க போகுது. இந்த அதிசயமானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பயங்கரமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு அந்த தாக்கத்துடைய தாள்களை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் தம்ப்நெயிலில் பார்த்தது போல் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ ரிஷப ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன ஒரு நிகழ்வு இனி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ என்ன ஜூன் 29ஆம் தேதி நடக்க போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? சனி வக்ர பயிற்சி தாங்க நடக்க போகுது. வக்ர பயிற்சி அப்படிங்கிறது ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாதுங்க. கிரகங்களிடையே நடைபெறக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு காலகட்டங்க. இந்த காலகட்டத்தில் நல்லது கெட்டதாகவும் நடக்கும், கெட்டது நல்லதாகவும் நடக்கும். அதனால் நம்ம ராசிக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான டைம் தான் சனி நம்மளை ஆட்டி வைப்பார். பொதுவாக நிறைய பேருக்கு வாழ்க்கையில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இருக்காது. ஆனால் சனி பயிற்சினா ஒரு தனி நம்பிக்கையே வரும். ஸோ சனி பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியமான பயிற்சி. இந்த பயிற்சி நடந்தாலே ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒரு விதமான பயம் நமக்கு ஏற்படும். இந்த சனி பயிற்சியில் நமக்கு சனி என்ன மாதிரி சனியாக வந்திருக்கு, சனி எப்படி ஆட்டி வைப்பார் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலாக இருப்போம். ஸோ சனி பயிற்சி எப்படி ரொம்ப முக்கியமோ அதே போல் சனி வக்ர பயிற்சி ரொம்ப முக்கியம். சனி வக்ர பயிற்சியில் தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து இப்படிலாம் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சனி வக்ர பயிற்சி பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து முழுசாக பார்க்க போகிறோம். இந்த பலனை ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சனி வக்ர காலம் என்றால் என்ன, எத்தனை நாட்கள் இந்த சனி வக்ர காலம் நீடிக்கும், இந்த காலகட்டத்தில் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் போன்ற அடிப்படை கேள்விகளுக்கான விடைகளை ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதனால் முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே இந்த சனி வக்ர டைமில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், ஒரு சிலருக்கு ஆபத்தாக இருக்கும். ஆனால் சனி வக்ர டைமில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன வேணாலும் நடக்கும். ஸோ சனி வக்ர பயிற்சிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி ரிஷப ராசியில் இருக்கிறவங்களுக்கு 9வது மற்றும் 10வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இடத்துல நடக்குது. சனி வக்ர பயிற்சினால பொதுவாக உங்கள் தொழிலில் இனி நிறைய ஏற்ற இறக்கங்களை சந்திப்பீங்க. வேலையில் இனி நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதாவது வேலையில் பொறுப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த நேரத்தில் வியாபாரிகள் அதே போட்டியை எதிர்கொள்வீங்க.
இந்த காலகட்டத்தில் அதிக லாபம் கிடைத்தாலும் சேமிப்பதில் சிரமம் ஏற்படும். இப்படி நிறைய நெகட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். என்னடா இப்படி பயமுறுத்துறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். ஸோ உங்கள் ராசிக்கு இந்த சனி வக்ரம் இந்த மாதிரி இருக்குது, அதை தான் வந்து சொல்ல வரேன். மெயினாக எங்கிருந்து எங்கு சனி வக்ர பயிற்சி வந்தது அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. கும்ப ராசியில் இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரத்தில் சனி இருக்கிறாரு. இவர் தான் இந்த முறை வக்ர பயிற்சி அடைய போறாரு. கும்பத்தில் சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்துக்கு செல்றாரு. இதனால இந்த வக்ர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆகுது. கரெக்டாக ஜூன் 29ஆம் தேதி முதல் வக்ர பயிற்சி ஸ்டார்ட் ஆகுது. இந்த வக்ர பயிற்சி எப்போ வரைக்கும் இருக்க போகுதுன்னா அக்டோபர் 5ஆம் தேதி வரைக்கும் இருக்க போகுது. 5ஆம் தேதிக்கு மேலே பின்னோக்கி சென்று அவிட்ட நட்சத்திரத்தை அடைவார். ஸோ இந்த ஒரு காலகட்டம் தான் சனி வக்ர பயிற்சி என்று அழைக்கப்படுது. இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில் ரிஷப ராசிக்காரங்க பணத்தை கொடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். பணத்தை கொடுக்கறது வாங்குறது அவ்வளவு ஈஸி கிடையாது. அடுத்த சில நாட்கள் உங்களுக்கு பண கஷ்டம் இருக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதனால தான் பணத்தை கொடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்கிறேன். பொருளாதார ரீதியாக நீங்கள் கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. அதனால் பொருளாதார ரீதியாக எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்காதீங்க. அதாவது பொருளாதார ரீதியாக எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடாது. மீறி செயல்பட்டிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு ரொம்ப நஷ்டமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் பண விஷயத்தில் ரொம்பவே வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் உங்களுக்கு சொல்லணும். வரக்கூடிய இந்த சனி வக்ர பயிற்சியில் உங்களுக்கு நடக்க இருக்கக்கூடிய பல சம்பவங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதை எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதே போல் வக்ர பயிற்சிங்கிறது ரொம்ப மோசமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வக்ர பயிற்சிங்கிறது ரொம்ப மோசம்தான். ஒரு ராசிக்கு உள்ளேயே நட்சத்திரங்களுக்கு இடையே பின்னோக்கி செல்வது. ஒரு ராசியில் இருக்கிறார் என்றாலே அந்த ராசிக்கு மட்டும் இல்லாமல் 12 ராசிக்காரங்களுக்கும் நல்லதையும் செய்வார், கெட்ட பலன்களையும் செய்வார். அதனால் சனியை மட்டும் நம்ம சாதாரணமாக நம்ப முடியாது. இப்படி சனி பின்னோக்கி நகரக்கூடிய டைமில் வக்ர பயிற்சியானது ரொம்ப வலுவாக மாறும். தற்போது கும்பராசியில் இல்லை புரட்டாதி நட்சத்திரத்தில் சனி இருக்கிறாரு. கும்பத்தில் சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்துக்கு செல்றாரு. இதுதான் வக்ர பயிற்சி, ஃபஸ்ட்டே சொன்னது போல். இதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷபராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிவாக கணிச்சிருக்காங்க. அதை எல்லாத்தையுமே இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ என்ன பலன்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இந்த டைம் நடக்க இருக்கக்கூடிய இந்த சனி வக்ர பயிற்சி ரிஷப ராசிக்காரங்களுக்கு இப்படியெல்லாம் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதை எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க.
இந்த சனி பயிற்சி உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். அடுத்த ஒரு சில நாட்களுக்கும் உங்களுக்கு பண கஷ்டம் இருக்காது. ஆனால் ஃபஸ்ட்டு நான் சொல்லியிருப்பேன் பணத்துக்கு கஷ்டம் வரும்னு. இது ஏன் இப்படி பண கஷ்டம் வராது இப்போ நான் சொன்னேன்னா, ஒரு சில டைம் வந்து சனி வகர டைமில் அந்த கிரகங்கள் வந்து சூரியன் மாறும்ல, அப்போ மாறும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். அந்த டைம் வந்து பணத்தை கொடுக்கும். அடுத்த சில நாட்களுக்கு பண கஷ்டம் இருக்காது. அதே சமயம் உங்கள் ஆரோக்கியத்தில் பாதிப்பு வரும். மெயினாக உங்களுக்கு வயிறு சம்மந்த பிரச்சனை வரும். அதனால் எடுத்துக்கக்கூடிய உணவை ரொம்ப ஆரோக்கியமாக எடுத்துக்க வேண்டியது அவசியம். சிறுநீரக பிரச்சனை கூட வரும். அதனால் சிறுநீரக பிரச்சனை வராமல் பார்த்துக்கொள்ளுங்க. கிட்னி பாதிக்கக்கூடிய ஆபத்துக்கள் இருக்குது. முடிஞ்சளவு கிட்னியை ரொம்ப பாதுகாப்பாக வைத்துக்குங்க. கிட்னி பாதிப்பெல்லாம் ஏற்பட்டுருச்சுன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிரும். ஸோ சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். ரிஷப ராசிக்காரங்க உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இனி வரக்கூடிய நாட்கள் அவசியம். அப்புறம் சனி தொடரக்கூடியதுனால, அதாவது சனி வக்ர பயிற்சி தொடர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய தொந்தரவு விடாமல் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் உங்களுக்கு வாகன ஓட்டுபவர்களாக இருந்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ கவனமாக வண்டி வாகனம் ஓட்டணும். தப்பி தவறி கூட இப்போ வேகமாக செல்லலாம் அப்படின்னு செல்லக்கூடாது. அப்படி சென்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய விபத்துக்கள் ஏற்படும், ஆபத்துக்கள் இருக்குது. என்னடா இப்படிலாம் பயமுறுத்துறனே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம், உள்ளதை சொல்கிறேன். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கப்புறம் சனி மூலம் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பல நாட்களாக நடக்காமல் இருந்த உங்களுக்கான திருமணம் இப்போது கைகூட வாய்ப்பு இருக்குது. நல்ல வரன் உங்களுக்கு அமையும். அதை விட குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ குழந்தை பாக்கியம், திருமண கைகூடுறது, இந்த மாதிரி பாசிட்டிவாக சில விஷயங்கள் இருக்குது. அதனால் இந்த பாசிட்டிவான சில விஷயங்களை பாருங்கள். மற்ற ஆபத்தான விஷயங்களை பார்க்காதீங்க. மற்ற ஆபத்தான விஷயங்களில் கவனமாக இருங்க, அவ்வளவுதான். அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எதுலேயும் கவனமாக இருக்கணும். உங்களுடைய பதவிகள் வந்து காலியாக வாய்ப்பு இருக்குது. அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்குமா ஆப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா அக்கோர்ஸ் கண்டிப்பாக இருக்குது. உங்கள் வேலையெல்லாம் நல்லா கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா வேலையில் தான் நிறைய பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை ரீதியாக தான் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சில மோசமான இதெல்லாம் வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வேலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். ஸோ வேலையிலலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு ரிஸ்கையும் எடுத்துடாதீங்க. உங்கள் வேலையில் நல்ல கவனத்தோடு வந்து இருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வெளியிடங்களுக்கு செல்லும்போது அந்த வெளியிடங்கள் வேலையில் வந்து கண்ணுங்கருத்துமாக இருக்கணும். இல்லைன்னா வெளியிட செல்லக்கூடிய வேலைகள் வந்து ஆபத்து போக வாய்ப்பு இருக்குது. அப்புறம் சில சொத்துக்களில் ஏமாற்றம் அடையும் வாய்ப்பு இருக்குது. அதனால் சொத்துக்கள் எதையும் யோசித்து செய்யுங்க.
ரிஸ்க் சொத்துக்கள் விஷயத்தில் எடுக்க வேண்டாம். பொருளாதார ரீதியாக கூட நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். பொருளாதார ரீதியாக கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கடன்கள் எதையும் வாங்க வேண்டாம். கடன்கள் அடைக்க முயற்சி பண்ணி பாருங்க. ஆக மொத்தம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி ஒரு ரிஸ்க் பயிற்சி. இந்த ரிஸ்க் பயிற்சி எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். கண்டிப்பாக அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்படின்னான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.